ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பரியாசம் பண்ணுதல் சமுதாயத்தில் விதைக்கப்படுகிறது மீடியாக்கள் மூலமாக. அப்படி பரியாசம் பண்ணுதலை கற்றுக்கொள்கிற சிறு பிள்ளைகள் அவர்கள் வளர்ந்து வாலிப வயதாகும் பொழுது அவர்கள் வாழ்நாளிலேயே அது கற்றுக்கொண்டதும் சிறு பிள்ளையிலேயே பெற்றோர்களை மதிப்பதில்லை, அவர்கள் பெற்றோரை கனப்படுத்துவதில்லை, பெற்றோரையும் கேவலமாக பேசுவது, மரியாதை குறைவாய் பேசுவது. இது பத்து கட்டளைகளில் ஒன்றான உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளையை மீற வைக்கிற செயலாய் இருக்கிறது. இது மிகப்பெரிய பாவம். பரியாசம் பண்ணுதலை சமுதாயத்தில் கற்றுக் கொடுக்க கூடாது. பிள்ளைகள் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதித்து நடக்க வேண்டும் என்ற போதனையை கற்றுக் கொடுக்க வேண்டும். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரை. ஞானமுள்ள மகன் தன் தகப்பன் கடிந்து கொள்வதை கேட்கிறான். மகனானவன் ஞானவானாய் இருந்தால், புத்தி உள்ளவனாய் இருந்தால் தன் தகப்பன் கண்டிக்கும் பொழுது அதை கேட்டுக்கொள்வான். பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டித்து வழி நடத்துவார்கள். அப்படி செய்யும் பொழுது அந்த கண்டிப்பானது அந்த பிள்ளையின் நன்மைக்கு தான். அந்த பிள்ளைகள் எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் எந்த தீமையும் நேர்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தான் பெற்றோர்கள் எப்பொழுதும் பிள்ளைகளை கடிந்து கொள்வார்கள். அவர்கள் பாதுகாப்பை கருதியே, பிள்ளைகளின் பாதுகாப்பை கருதிதான் பெற்றோர்கள் கடிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களின் கடிந்து கொள்ளுதலை ஞானமுள்ள மகன் ஏற்றுக்கொள்வான். என் பெற்றோர்கள் என்னுடைய நல்வாழ்விற்காக அவர்கள் என்னை கடிந்து கொள்கிறார்கள், நான் தவறு செய்யும் பொழுது அவர்கள் என்னை கண்டிக்கிறார்கள் என்று உணர்ந்து தீமையை விட்டு விலகுவான். பெற்றோர்களின் சொற்களை அவர்கள் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வான், மனம் திரும்புவான் என்று பொருள். ஒரு நல்ல ஞானமுள்ள மகன் ஒருவன் புத்திசாலியாய் இருந்தால் இப்படி நடந்து கொள்வான். ஆனால் மூடனாய் இருப்பவன் பரியாசக்காரன் கடிந்து கொள்ளுதலுக்கு செவி கொடுக்க மாட்டான். பரியாசக்காரன் என்றால் பெற்றோர்களையே மதிக்காதவன். பரியாசக்காரன் என்றால் தூஷிப்பவன், கேவலமாக மற்றவர்களை பேசுகிறவர்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த சமுதாயத்தில் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு தீமை நடந்து கொண்டிருக்கிறது. மீடியாக்களில் பலவிதமான காமெடி சீன் என்ற பெயரில் சினிமா மீடியாக்களில் வருகிறது. ஆனால் அவைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பல காரியங்கள் எல்லாம் அல்ல, பல வீடியோக்கள் என்ன செய்கிறது என்றால், பெற்றோர்களையும் பிள்ளைகள் அவமானமாய் பேசுவது போல, கேவலமாய் பேசுவது போல, மரியாதை குறைவாய் பேசுவது போல காட்டுகிறார். எல்லோரையும் தூஷிப்பது, எல்லோரையும் கேவலமாக பேசுவது, அப்படி பேசி பேசி சிரிக்க வைப்பது, இப்படி கேவலப்படுத்துகிற அந்த குணத்தை பரியாசம் பண்ணுதல் சமுதாயத்தில் விதைக்கப்படுகிறது மீடியாக்கள் மூலமாக. அப்படி பரியாசம் பண்ணுதலை கற்றுக்கொள்கிற சிறு பிள்ளைகள் அவர்கள் வளர்ந்து வாலிப வயதாகும் பொழுது அவர்கள் வாழ்நாளிலேயே அது கற்றுக்கொண்டதும் சிறு பிள்ளையிலேயே பெற்றோர்களை மதிப்பதில்லை, அவர்கள் பெற்றோரை கனப்படுத்துவதில்லை, பெற்றோரையும் கேவலமாக பேசுவது, மரியாதை குறைவாய் பேசுவது. இது பத்து கட்டளைகளில் ஒன்றான உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கட்டளையை மீற வைக்கிற செயலாய் இருக்கிறது. இது மிகப்பெரிய பாவம். பரியாசம் பண்ணுதலை சமுதாயத்தில் கற்றுக் கொடுக்க கூடாது. பிள்ளைகள் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் மதித்து நடக்க வேண்டும் என்ற போதனையை கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி மீடியாக்கள் செய்கிற செயல்களினால் ஒரு மருத்துவமனைக்கு சென்றால் ஒரு நோயாளியான மனிதன் மருத்துவரை மதிப்பதில்லை. அங்கிருக்கிற வேலையாட்களை, மருத்துவம் செய்கிற புனிதமான காரியம் செய் அந்த வேலையை செய்கிற அங்கிருக்கிற மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களை மதிப்பதில்லை. மரியாதை குறைவாய் பேசுவது, எதிர்ப்பது போன்ற காரியங்கள் நடக்கிறது. சிறு பிள்ளைகள், பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகள் கூட ஆசிரியர்களை மதிப்பதில்லை, பரியாசம் செய்வது. சிறு பிள்ளைகளை பரியாசம் செய்வது போல ஆசிரியர்களை பரியாசம் செய்வது. இப்படி சமுதாயத்தில் பரியாசம் விளைந்து கிடக்கிறது. அது மட்டுமல்ல, வீட்டிலும் பெற்றோர்களை பிள்ளைகள் மதிப்பதில்லை. பிள்ளைகள் பெற்றோர்களை ஒரு கேவலமான பிராணிகளை போல நடத்துகிறார்கள். இது சமுதாயத்தில் எங்கும் நடக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு தீமையாய் இருக்கிறது. குடும்பங்களில் பெற்றோர்களை பிள்ளைகள் மதிப்பதில்லை. அவர்கள் தூஷிக்கிறார்கள், கண்முன்னே தூஷிக்கிறார்கள். உனக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் படித்திருக்கிறோம், நீங்கள் படிக்காதவர்கள், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று அவமானமாய் பேசுவது, அவமானப்படுத்துவது, அவர்கள் சொல்லை கேட்பதில்லை. இதனால் அடுத்த சந்ததி, அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை சீரழிந்து போகும். பெற்றோர்களுக்கு ஒன்றும் ஆக போவதில்லை. பிள்ளைகள் மதிக்காவிட்டால் பெற்றோர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு தங்கள் வாழ்க்கையை இழந்து போவார்கள். இப்படிப்பட்ட தீமை நடக்கிறது. பரியாசக்காரன் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறான். பெற்றோர்கள் கடிந்து கொள்ளும் போது அவர்களுக்கு மரியாதை கொடுத்து பெற்றோர்களை மதித்து, ஐயோ பெற்றோர்கள் நம்மை கண்டிக்கிறார்கள் என்று தன்னை தாழ்த்தி ஏற்றுக்கொண்டு திருந்துகிறவன் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறான். அப்படி கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளாமல் பரியாசம் செய்து எதிர்த்து பெற்றோர்களை அவமானமாய் பேசுவது, கேவலமாய் பேசுவது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் தீமையானவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். வாலிப பிள்ளைகளாய் இருக்கலாம், சிறு பிள்ளைகளாய் இருக்கலாம், அவர்கள் எதிர்காலம் பயங்கரமாய் இருக்கும். அதனால் இந்த பரியாசம் பண்ணுதலை விட்டு பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மரியாதை கொடுக்க பழக வேண்டும். பெரியோர்கள் யாராயிருந்தாலும் வயதில் சிறியவர்கள் மதித்து நடக்கிற அந்த பழக்கம், அந்த கலாச்சாரம் மிகவும் நல்லது. அதை பின்பற்ற வேண்டும். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். ஒரு மனிதன் நற்காரியங்களை பேசி, நல்லதை பேசி நன்மையை ஏற்படுத்தும் போது, பிறருக்கு நன்மை செய்யும் போது, பிறர் மனதை சந்தோஷப்படுத்தும் பொழுது, நல்லபடியாக நல்ல காரியங்களை செய்து நன்மை செய்கிற ஒரு மனிதனுடைய செயல்கள் அவனுக்கு நன்மையை கொண்டு வரும். தன் வாயின் பலன், அவன் நன்மையை பேசுகிறவனாயிருந்தால் அவனுக்கு நன்மையும், தீமை செய்கிறவனாய் தீமையை பேசுகிறவனாய் இருந்தால் தீமையே நடக்கும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் பேச்சில் பரிசுத்தம் வேண்டும். நன்மையை பேசி நன்மையை செய்ய வேண்டும். நம் வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. தீமையை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. கெட்ட வார்த்தை என்றால் அவன் அழிந்து போவான், அவனுக்கு வியாதி வந்துவிடும், அவனுக்கு ஆபத்து வந்துவிடும், இவன் செத்து போவான். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. பெரியோர்கள் எப்பொழுதும் சொல்வார்கள், நல் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நம் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அப்படி சொல்லும் பொழுது அது அப்படியே நிறைவேறிவிடும். நன்மையை பேச வேண்டும், நல்லது நடக்கும். ஒருவர் எந்த துன்பத்தில் வந்தாலும் கவலைப்படாதிருங்கள், நன்மை நடக்கும், நல்லது நடக்கும், நல்லபடியாக வாழலாம். மரிக்க போகிற நிலையில் இருந்தாலும் கூட அவரை பார்த்து நீங்கள் குணமடைவீர்கள், நன்மை நடக்கும், கவலைப்படாதிருங்கள், தைரியமாயிருங்கள் என்றே சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதுதான் நல்ல மனிதர்களுக்கு அழகு. எந்த துன்பத்தில் இருந்தாலும் அவர்களை ஆறுதல் படுத்தி நன்மை நடக்கும் என்று சொல்வதே நற்குணமாயிருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்றால், நன்மை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். எப்பொழுதும் யாரை பார்த்தாலும் நீ பரீட்சையில் தோற்று விடுவாய், நீ உன் வாழ்க்கையில் ஒன்றும் சாதிக்க மாட்டாய், நீ எந்த காரியத்திலும் வெற்றி அடைய மாட்டாய், இப்படிப்பட்ட கெட்ட வார்த்தைகளை பேசினால் இதுதான் கெட்ட வார்த்தை, அது அப்படியே நமக்கு வந்து சேர்ந்து விடும். அதனால் அப்படி பேசக்கூடாது. நல்வார்த்தைகளை பேசி நற்பலன்களை பெற்றுக்கொள்வோம். துரோகிகளின் ஆத்துமாவோ கொடுமையை புசிக்கும். துரோகிகள் என்ன செய்வார்கள்? நாம் நம்பி இருப்போம், ஆனால் நம் நம்பிக்கையை ஏமாற்றி நமக்கு துரோகம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட துரோகிகள் நமக்கு கொடுமை செய்கிறார்கள். அந்த கொடுமைக்கு பலனாக அவர்களே கொடுமையை அனுபவிப்பார்கள். நம் நம்பிக்கையை ஏமாற்றி நமக்கு கொடுமை செய்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் கொடுமையை அனுபவிப்பார்கள். அதை புரிந்து கொள்வோம்.
ஒரு மனிதன் தன் வாயை காத்து கொண்டால், அவன் பேசும் பேச்சுகளை கவனமாய் பேசினால், பேச வேண்டியதை மட்டும் பேசி தேவையில்லாத காரியங்களை பேசாமல் அவன் தன் வாயை அடக்க கற்றுக்கொண்டு அப்படி அவன் வாழ்ந்தால் அவன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறான் என்று பொருள். நம் வாயை அடக்கும் பொழுது நம்ம உயிருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. அப்படி என்றால் இந்த பேச்சு என்பது எவ்வளவு பாதிக்கக்கூடிய காரியமா இருக்கிறது. நல்ல பேச்சு நன்மையை தரும், தீய பேச்சு மிகப்பெரிய தீமைகளையும் கொண்டு வந்துவிடும். அதனால் ஜாக்கிரதையா இருந்து நன்மையை பேச வேண்டும், தேவையானதை மட்டும் பேச வேண்டும், அதிகம் பேசக்கூடாது. நம் வாயை அடக்கி நம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அமைதியா இருப்பதே சிறந்தது. தேவையான போது மட்டும் ஓரிரு வார்த்தைகள் பேச வேண்டும். மற்ற நேரத்தில் அமைதியா யாரிடமும் பேசாமல் இருப்பதே நல்லது. வேத வசனத்தை படித்து தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். நம் வேலைகளை நாம் செய்ய வேண்டும். இதற்கே நமக்கு நேரம் சரியா இருக்கும். மற்றவர்களிடம் உட்கார்ந்து பல வார்த்தைகளை தேவையில்லாமல் பேசுவதினால் நமக்கு தான் ஆபத்து என்று வேதம் சொல்லுகிறது. தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைவான். உதடுகளை விரிவாய் திறக்கிறவன் என்றால் அதிகமாய் பேசுகிறவன். ஒரு மனிதன் அதிகமாய் பேசுவது, ஆஹ் எப்பொழுது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்பது, இப்படி இருக்கிற மனிதர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் கலக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். கலங்கி போய் நிற்பார்கள். என்ன செய்வதென்று தெரியாத நிலை அவர்களுக்கு வந்துவிடும். அதிகமாய் பேசினால் தீமை வரும், பாடுகள் வரும், ஆசீர்வாதத்தை இழந்து போவோம், தீமைகள் வந்து சேர்ந்து விடும். பின்பு கலங்கி போய் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து உட்கார்ந்திருக்கும் நிலை வரும். அதனால் எச்சரிக்கை உடையவர்களாயிருந்து அதிகமாய் பேசாமல் நம் நாவை அடக்க பழகி கொள்ள வேண்டும். யாக்கோபு முதலாம் அதிகாரத்தை படித்து பார்ப்போம். அதில் பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் நாவை அடக்குகிறவன், அதாவது ஒரு கப்பலுக்கு நங்கூரமானது மிக சிறியதாய் இருக்கிறது, அதுபோல இந்த சரீரத்திற்கு நாவாய் இருக்கிறது. இந்த நாக்கை அடக்கி அதிகமாய் பேசாமல் நாம் குறைவாய் பேசும் பொழுது நம் வாழ்க்கையே சிறந்ததாய் இருக்கும் என்பது பொருள். மிகப்பெரிய சரீரத்தையும் ஒரு சிறிய நாக்கு அடக்கி விடுவது போல நம்முடைய பேச்சுகள் சுருக்கமாய் இருக்க வேண்டும். அதிகமாய் பேசும்போது ஆபத்து நேரிடும். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. ஒரு மனிதன் சோம்பேறியா இருக்கிறான் என்றால் அவன் அதிகம் ஆசைப்படலாம், ஆனால் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். சோம்பேறியினால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எதற்கெடுத்தாலும் யோசித்து யோசித்து கடைசியில் எந்த செயலையும் செய்யாமல் அடங்கி விடுவான். அதை பெற்றுக்கொள்ள மாட்டான், ஆசைப்பட்டும் அதை பெற மாட்டான். ஆனால் ஜாக்கிரதை உள்ளவனோ, சுறுசுறுப்பாய் ஜாக்கிரதையாய் செயல்படுகிற மனிதனோ ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமா புஷ்டியாகும். அப்படி என்றால் அவர்களுடைய மனம் புஷ்டியாகும், அவர்கள் உயிர் காப்பாற்றப்படும், அவர்கள் மனம் சந்தோஷமாய் இருக்கும், ஆஹ் நிம்மதியாய் இருக்கும், சமாதானமாய் இருக்கும், கவலையற்று இருக்கும் என்று பொருள். ஆத்துமா என்பது மனநிலையை குறிக்கும். அது நம்முடைய உயிராய் இருக்கிறது. நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். நீதிமானாய் இருக்கிறவன் பொய் பேச்சு, பொய்யாய் பேசுகிற பேச்சுகளை வெறுத்து விடுவான். பொய் பேச்சை விரும்ப மாட்டான். நீதிமான் பொய் பேசவும் மாட்டான், பொய் பேசுகிறவர்களை வெறுத்து விடுவான். அந்த பொய்யான பேச்சு பிடிக்காது நீதிமான்களுக்கு. உண்மையை பேசி நீதியாய் வாழ்கிறவர்களுக்கு பொய் பேச்சு பிடிக்காது. தான் பொய் பேசுவதையும் வெறுக்கிறான். பொய் பேச்சை வெறுத்து உண்மையாய் பேசுவான். நான் உண்மையாக தான் பேசுவேன், பொய் பேச மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது என்று வெறுத்து விட வேண்டும். அதுவே நீதிமானுக்கு அழகு. துன்மார்க்கனோ வெட்கமும் லட்சையையும் உண்டாக்குகிறான். துன்மார்க்கன் கர்த்தருடைய வழிகளில் நடக்காதவன், பாவம் செய்கிறவன், இச்சையோடு வாழ்கிற மனிதன், தீய தீய காரியங்களை சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு தீமை செய்து வாழ்கிற மனிதன், பாவம் செய்து வாழ்கிற மனிதன், தவறான காரியங்களை செய்கிறவனே துன்மார்க்கன். அவன் வெட்கமும் அவமானமும் உண்டாக்குவானாம். அவன் வெட்கத்தை உண்டாக்குவான், அவமானங்களை கொண்டு வருவான். ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருந்தால் அவனால் அந்த குடும்பத்திற்கு கெட்ட பெயர் உண்டாகும், அவமானம் உண்டாகும், வெட்கம் உண்டாகும், தலைகுனிவு உண்டாகும். ஒரு தேசத்தில் ஒரு மனிதன் துன்மார்க்கனாய் இருந்தால் அந்த தேசத்திற்கே, மிகப்பெரிய அதிகாரிகள் துன்மார்க்கராய் இருந்தால் அந்த தேசத்திற்கே அவமானம் உண்டாகும். ஒரு அலுவலகத்தில் ஒரு துன்மார்க்கன் இருந்தால் அந்த நிறுவனத்திற்கே கெட்ட பெயர் உண்டாகும். இப்படி துன்மார்க்கன் வெட்கத்தையும் லட்சையையும் உண்டாக்குவான், அவமானத்தை கொண்டு வருவான், வெட்கப்படும்படி தலைகுனிவை உண்டு பண்ணுவான். ஒரு மனிதன் நீதியாய் வாழ்கிறான், உத்தமமாய் வாழ்கிறான் என்றால் அவன் வாழ்க்கையை அந்த நீதி காப்பாற்றும். யோபையாவை போல அவர் நீதிமானாயிருந்தார், உத்தமனாயிருந்தார். அந்த நீதியும் உத்தமமும் நிலைத்திருந்தார். அதில் அவர் மனைவி தூண்டிய போது கூட, கர்த்தரை தூஷிக்கும்படி தூண்டிய போது கூட அவர் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. நான் நீதியாய்தான் நடப்பேன், கர்த்தருக்கு பிரியமாய்தான் வாழ்வேன், உத்தமத்தில் உறுதியாயிருந்தார். அதன் விளைவு என்ன? அவருடைய உண்மையும் உத்தமமும் அவரை தற்காத்தது, அவரை பாதுகாத்தது. அவர் மரித்து போகவில்லை. மீண்டும் நூற்று நாற்பது வருடங்கள் வாழ்ந்தார். அவர் துன்பத்தை அடைந்த காலத்திற்கு பின்பு அவருக்கு சுமார் எழுபது வயது இருக்கலாம். அதன் பின்பு அறுபது வயதிற்கு மேற்பட்டவராய் இருந்திருக்கிறார். அதற்கு பின்பாக அவர் நூற்று நாற்பது வருடங்கள் வாழ்ந்து நான்கு தலைமுறைகளாக பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் பார்த்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் வாழ்க்கை எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அவர் ஆயுள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அவர் உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. செழிப்பாய் சோதனைக்கு முன்பு இருந்ததை விட இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் எல்லாவற்றிலும் ஆயுளிலும் கர்த்தர் கொடுத்தார். அதுவே உத்தமத்திற்கு கிடைக்கும் பலன். துன்மார்க்கமும், அதாவது நீதி நம்மை பாதுகாக்கும். நம் நீதியின் பாதையில் நடக்கும்போது நமக்கு பாதுகாப்பு, நம் உயிர் பாதுகாக்கப்படும், நம் வாழ்க்கை பாதுகாக்கப்படும், நன்மைகள் வரும். ஆனால் துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும். ஒரு மனிதன் பாவம் செய்வான், தீமை செய்வான், தீய குணம் உடையவனாய் இருப்பான், பிறருக்கு தீமை செய்து கொண்டிருப்பான். ஆனால் அவன் என்ன நினைப்பான் என்றால், எனக்கு எந்த தீமையும் வராது, நான் பிறருக்கு தீமை செய்வேன், ஆனால் எனக்கு எந்த தீமையும் வராது என்று அவன் நினைத்து கொண்டிருப்பான். அல்ல, துன்மார்க்கனுக்கு துன்மார்க்கமே விளையும். அவன் பாவமே அவனை அழித்து போடும். அவன் பாவ சுபாவமே அவனை கொன்று போடும். அவனுக்கு அழிவு அவனுடைய செயல்களாலேயே வரும். அவன் எப்படி தீமை செய்தானோ அதே தீமை அவனை அழிக்கும். ஒன்றுமே இல்லாதிருந்தும் சிலர் தன்னை பெரிய மனிதரை போல நினைத்துக் கொள்வார்கள். நான் மிகப்பெரிய பணக்காரன் என்று நினைத்து கொண்டு வாழ்கிற ஜனங்களும் உண்டு. வசதி இருக்காது, பணம் இருக்காது, எந்த ஐஸ்வர்யமும் இருக்காது, ஆனால் நான் தான் பெரியவன் என்ற எண்ணத்தில் வாழ்கிற மனிதர்கள் உண்டு. அதே போல மிகுந்த செல்வம் இருக்கும், மிகப்பெரிய பணக்காரனாய் இருந்தும் தன்னை சிறியவனாக நினைத்து வாழ்கிற மனிதர்களும் உண்டு. நாம் அற்பமானவர்கள், நான் என்ன பெரிய ஆள் கிடையாது, நான் சிறிய மனிதன் என்று மிகப்பெரிய பணக்காரனாய் இருந்தாலும் தன்னை சிறியவனாக நினைத்து வாழ்கிற ஜனங்களும் உண்டு. அது நல்ல குணமாய் இருக்கிறது. அப்படிதான் நாம் இருக்க வேண்டும். எவ்வளவு இருந்தாலும் தாழ்மையோடு இருக்க வேண்டும். மனிதனுடைய ஐஸ்வர்யம் அவனுடைய உயிரை மீட்டு கொள்ளும். அதாவது ஒரு மனிதன் செல்வந்தனா இருக்கும் பொழுது மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிறான். அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது பணம் கொஞ்சம் உதவி செய்யும். பணத்தினால் பலன் உண்டு. ஒன்றுமே இல்லாத தரித்திரனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நோய் வந்ததென்றால் உடனே மருத்துவ செலவு செய்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அதனால் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பவர்கள் உடனே ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து தன்னை காப்பாற்றிக் கொள்வார்கள். பணம் உதவி செய்யும் அவர்கள் வாழ்க்கையை பாதுகாக்க. அதே சமயத்தில் ஒரு பிரச்சனைகள், ஒரு ஒரு மிகப்பெரிய பாடுகள் எது வந்தாலும் அவர்களுடைய பாடுகளில் காப்பாற்றிக் கொள்ள அவர்களுடைய பணம் உதவி செய்யும்.
அவர்கள் உயிரை காப்பாற்றும், மரணத்திலிருந்து பணம் காப்பாற்றும். சமுதாயத்தில் பணம் செலவு செய்து ஒரு நோய் நொடிகளுக்கு வந்தாலும் வைத்தியம் செய்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். சில பிரச்சனைகளுக்கு பணத்தை கொடுத்து சில காரியங்களை செய்து விடுவார்கள். மிகப்பெரிய ஒரு கெடுதல் செய்ய வந்தாலும் கூட ஒரு தீமை நேரிடுகிறது என்றால் பணத்தை கொடுத்து சமாளித்து விடுவார்கள். ஒரு மனிதன் பணக்காரனாய் இருக்கும்போது அவன் உயிரை காப்பாற்ற பணம் பயன்படுத்தப்படும். தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான். ஒரு தரித்திரன் இருக்கிறான் என்றால் ஒன்றுமே இல்லாதவன் யாராவது வந்து மிரட்டினால் அவன் கேட்க மாட்டான். இதை செய்யாதே, இப்படி செய்யாதே என்றால் உன் பேச்சை நான் என்ன கேட்பது என்பான். தரித்திரம் இருப்பவன், அதாவது தரித்திரம் என்பது ஏழ்மையை குறிப்பதல்ல, ஏழ்மையோடு கூடிய பெருமையை குறிப்பது. ஒன்றுமே இல்லாமல் இருப்பான், ஆனால் அவன் மிகப்பெரிய திமிர் பிடித்தவனாய் இருப்பான். அப்படிப்பட்டவர்களை தரித்திரர்கள் என்று சொல்வது. பணம் இல்லாமல் இருப்பது அல்ல, பணமும் இருக்காது, நல்ல குணமும் இருக்காது. அப்படிப்பட்டவர்களே தரித்திரர்கள். ஒரு மனிதன் நற்குணசாலியாய் இருந்தால் அவனுக்கு ஏழ்மை இருக்கலாம், சுத்தமாக பணம் இல்லாமல் இருக்காது. நற்குணசாலியாக இருக்கும் பொழுது அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கர்த்தர் உதவி செய்வார், அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான், தரித்திரம் இருக்காது. ஆனால் மிகப்பெரிய பணக்காரர்களாய் இருப்பார்கள், ஆனால் அவர்களிடத்தில் தரித்திரம் இருக்கும். மிகப்பெரிய பணக்காரர்களா இருப்பார்கள், ஆனால் உணவுக்கே பஞ்சமாய் இருப்பார்கள். வீட்டில் பார்த்தால் உணவு பஞ்சமாய் இருக்கும், உணவு பற்றாக்குறை இருக்கும். முழுவதுமாய் திருப்தியாய் அவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்று சொல்ல முடியாது. இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்போம். அவர்கள் நிலை அதுதான். காரணம், தரித்திரம் என்பது பண பற்றாக்குறை மட்டுமல்ல, பணம் இல்லாத தன்மை மட்டுமல்ல, கெட்ட குணமும் கூட, நற்குணம் இல்லாத தன்மையும் கூட. தீய குணங்களால் நிரப்பப்பட்டிருப்பவர்களே தரித்திரர்கள். தரித்திரனோ மிரட்டுதலை கேளாதிருக்கிறான். மிரட்டினாலும் கேட்க மாட்டானாம். நல்லபடியாக சொன்னாலும் கேட்க மாட்டான், மிரட்டி சொன்னாலும் கேட்க மாட்டான். நீ என்னை என்ன செய்ய முடியும், என்னிடத்துல என்ன இருக்கிறது எடுத்துக்கொண்டு போவதற்கு என்று கவனிக்க மாட்டான். அவன் திமிராக நடந்து கொள்வான் என்பது. நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும். நீதிமான்களுடைய செயல்கள், அவர்கள் நற்கிரியைகளை செய்வார்கள், அது வெளிச்சமாய் இருக்கிறது, அது சந்தோஷத்தை தரக்கூடியதாய் இருக்கும். நீதிமான்கள் பிறருக்கு நன்மை செய்வார்கள், அது சந்தோஷப்படக்கூடிய காரியமாய் இருக்கிறது. நீதிமான்களுக்குள் பரிசுத்த ஆவியானவரே இருந்து செயல்படுவதினால், மெய்யான ஒளியாக வெளிச்சமாய் கர்த்தர் இருப்பதினால் அவர்களுடைய செயல்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது தனி மனித வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் அவர்களுக்குள் இருந்து செயல்படுகிற பரிசுத்த ஆவியானவரின் செயல்கள் அவை. அதனால் அது சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும். துன்மார்க்கரின் தீபமோ அணைந்து போகும். துன்மார்க்கர் துன்மார்க்கரின் தீபம் என்று சொல்லும் போது அவர்கள் வாழ்க்கை அவர்கள் வாழ்க்கை என்பது வாழ்க்கையின் வழி அழிந்து போகும். துன்மார்க்கருடைய வாழ்க்கை நிரந்தரமாய் நிலைத்திருக்காது. துன்மார்க்கருடைய தீபமோ அணைந்து போகும். துன்மார்க்கருடைய வாழ்க்கை, அவர்கள் வாழும் பாதை, அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய முயற்சிகள் இவைகள் எல்லாம் அழிந்து போகும். அவர்கள் வாழ்க்கை செழித்திருக்காது, நிலைத்தும் இருக்காது, அழிந்து போகும் என்ற பொருள். அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும். அப்படி என்றால் வாக்குவாதம் எங்கு பிறக்கிறதோ, ஒருவருக்கொருவர் நான் சொல்வதுதான் சரி, நீ சொல்வதுதான் சரி என்று பேசும் பேச்சு இருக்கிறது அல்லவா? ஒரு காரியத்தை நாம் ஒருவரிடம் சொல்கிறோம், அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்று பார்ப்போம். பார்த்தால் தொடர்ந்து பேசுவோம். ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் மறுத்தால் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். அந்த காரியத்தை விட்டுவிட வேண்டும். அவர்களிடம் திரும்ப அதை பேசக்கூடாது. நான் சொல்வதுதான் சரி, இதை செய் என்று சொல்லக்கூடாது. ஏன் என்றால் நாம் சொல்வதை ஏற்காதவர்கள் அவர்கள் மறுத்து பேசுவார்கள். மீண்டும் நாம் பதில் மறுப்பு ஒரு வார்த்தை கொடுத்தாலும் அதற்கு பெயர் வாக்குவாதம். வாக்குவாதம் செய்யாதிருப்பாயாக என்று கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். வாக்குவாதம் செய்யக்கூடாது. இந்த வாக்குவாதம் எப்பொழுது உண்டாகும் என்றால் அகந்தையினால் உண்டாகும். கர்வம், திமிர், பெருமை இது இருப்பவர்களே வாக்குவாதம் செய்வார்கள். நாம் யாரிடத்திலாவது வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் நாம் பெருமை உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று அர்த்தமாகிறது. ஏசாயா பதினாலு, எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் சாத்தானின் வீழ்ச்சி பெருமையில் தான் ஆரம்பிக்கிறது. அவன் பெருமைப்பட்டதினால் பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டான். பெருமை பிடித்தவர்களுக்கு பரலோகத்தில் இடம் இல்லை. அதை நாம் தெரிந்து கொள்வோம். நமக்குள் பெருமை இருந்தால் நாம் நரகத்திற்கு தான் போவோம் என்பது பொருள். மிக தெளிவான விளக்கமாய் இது இருக்கிறது. நாம் எந்த காரியத்திலும் எதை குறித்தாவது பெருமை பாராட்டினால் நிச்சயம் நமக்கு நரகம்தான். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் பெருமை பாராட்டலாம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தரை குறித்து நாம் பெருமை பாராட்டலாம். அவர் திருக்கரங்களால் படைக்கப்பட்டவர்கள், அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் பெருமை பாராட்டலாம். மற்ற எந்த காரியத்திலும் நான் பெரியவன், நான் படித்தவன், நான் ஐஸ்வர்யவான், நான் மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிறேன், நான் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறேன், அதிகம் படித்திருக்கிறேன், நான் திறமைசாலி என்று எதை குறித்தும் பெருமை பாராட்டக்கூடாது. பொதுவாக பலருடைய மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்றால், சிலர் மிக அழகாக இருக்கிறோம் என்று பெருமை பாராட்டுவார்கள், நல்ல நிறமாக இருக்கிறோம் என்று பெருமை பாராட்டுவார்கள், தன் சரீரத்தை உருவத்தை வைத்து பெருமை பாராட்டுவார்கள். நான் மிகவும் ஃபிட்டாக இருக்கிறேன், மிகவும் இப்படி இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன் என்று. இதெல்லாம் மகா பெரிய தவறு. இப்படி பெருமை பாராட்டினால் நம்முடைய போய் முடிக்கும் இடம் அக்னி கடல் தான், பரலோகம் அல்ல. எதை குறித்தும் மேன்மை பாராட்டக்கூடாது. மேன்மை பாராட்டுகிறதா இருந்தால் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். நான் அவருடைய பிள்ளைகள், அவருடைய வசனத்தை கை கொள்கிறவள், அவருக்கு பிரியமானவள் என்று. அதிலும் கூட நான் அதிகமாய் வேத வசனத்தை கற்றிருக்கிறேன், நான் அதிகமாய் ஊழியம் செய்கிறேன், நான் அதிகமாய் கர்த்தருக்காக உழைக்கிறேன், அதிகமாய் காணிக்கை கொடுக்கிறேன் என்றெல்லாம் பெருமை பாராட்டக்கூடாது. அங்கு நான் என்று சொல்லுகிறோம், அது தவறு. நான் என்றாலே பெருமை, அது பாவம். அப்படி சொல்லக்கூடாது, அதிலும் நினைக்க கூடாது. கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், அதற்காக பெருமை பாராட்டலாம். கர்த்தர் எனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது பெருமை அல்ல, கர்த்தருக்கு நன்றி செலுத்துவது. அதனால் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவது பாவம் அல்ல. நம்மை குறித்து மேன்மை பாராட்டினால் அது பாவம். அந்த பெருமை பாராட்டுதல் தான் வாதை உண்டு பண்ணும், வாக்குவாதத்தை உண்டு பண்ணும். ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தை உண்டு பண்ணும், அது பாவமான செயலாய் இருக்கிறது. ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு. நாம் ஒருவரிடத்தில் போய் ஆலோசனை சொல்லும் போது அதை கேட்டால் அவர்களுக்கு ஞானம் இருக்கிறது என்று பொருள். அவர்கள் வேறொருவர் வந்து நமக்கு புத்தி சொல்லும் பொழுது அந்த ஆலோசனையை கேட்டுக்கொண்டால் நாம் ஞானம் உடையவர்கள் என்று பொருள். தவறான ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுவும் நியாயமாய் நாம் கவனிக்க வேண்டும். வஞ்சனையாய் தேடுகிற பொருள், வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும். பிறரை ஏமாற்றி பொய் சொல்லி பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்து வஞ்சனை செய்து பலவித திட்டங்களை போட்டு அதனால் நாம் பணம் சம்பாதித்தால் அது குறைந்து போய்விடும். நம் ஐஸ்வர்யத்தை குறைத்து விடும். அது நமக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணும் என்பது பொருள். கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். உண்மையாய் உழைத்து நேர்மையாய் சம்பாதித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறவன் மிகப்பெரிய செல்வந்தனாவான், விருத்தி அடைவான், அவனுடைய செல்வம் வளரும். ஏமாற்றி பிறரை ஏமாற்றி வஞ்சனையாய் சம்பாதிக்கிற பொருள் நாம் சேர்க்க தொடங்கினாலும் பல வருடங்கள் ஆனாலும் நம் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. உண்மையாய் நேர்மையாய் உழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்தாலும் பத்து வருடம் இருபது வருடங்கள் கழித்து பார்க்கும்போது அவனுடைய நிலை உயர்ந்திருக்கும். பணத்தால் அவருடைய நிலை உயர்ந்திருக்கும், ஐஸ்வர்யம் சேர்ந்திருக்கும், பணக்காரராய் இருப்பார்கள். முன்பை விட இப்பொழுது செழிப்பாய் இருப்பார்கள். ஏனென்றால் உண்மையாய் உழைத்து சேர்த்த பணம் அது வளரும். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று நீண்ட காலம் நாம் காத்திருந்தால் நம் இருதயம் சோர்ந்து போகும், அது இளைத்து போகும். இவ்வளவு காலம் காத்திருக்கிறேனே, எனக்கு இது நடக்கவில்லையே என்று நமக்குள் சோர்வு உண்டாகும், மன சோர்வு உண்டாகும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். விரும்பினது வரும்பொழுது, நாம் நீண்ட காலம் காத்திருந்தது நமக்கு நடக்கும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். கர்த்தர் நமக்கு அதை ஆசீர்வாதமாய் தருவார். அது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டு பண்ணும். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து நீதியின் பாதையை கற்றுக்கொள்வோம். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்று கர்த்தர் இந்த வேத வசனங்களில் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நீதி என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்வோம். வேத புத்தகத்தை வாசிப்போம், நீதியை கற்றுக்கொள்வோம், நியாயமாய் நடப்போம், நீதியை கடைபிடித்து நடப்போம், கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம், உண்மையை பேசுவோம், அவரோடு சேர்ந்து வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். இவ்வுலகத்தில் என்ன இன்பம் இருக்கிறது? பரலோகமே உண்மையான இன்பத்தை தரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.